ஓம் சாந்தி. கடவுள் யாரு, நாம் யார், நாம் ஏன் இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம், இறந்தால் நம்ம எங்கே போவோம், இப்படிப்பட்ட சில அற்புதமான விஷயங்களை பற்றி மனுஷங்க கிட்ட இப்போது நம்ம சொன்னால் கேட்குறதுக்கு டைம் கிடையாதான். அழிவற்ற விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு டைம் கிடையாதான். அழியக்கூடிய இந்த பணம், பொருள், புகழ், பெண், ஆண் பின்னாடி போகிறதுக்கு டைம் இருக்குது. எல்லாரும் அந்த மாதிரி கிடையாது, சில பேர் அந்த மாதிரி இருக்காங்க. அவங்கள தான் இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாரும் சொல்கிறாங்க புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, டைம் இல்லைன்னு சொன்னால் அவங்க கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது இந்த உலகத்தில். ஏன் அப்படின்னா ஏழை பங்காளன் யார் சொல்கிறோன்னா, யாருக்கு இந்த விஷயத்த கேட்க டைம் இருக்கோ, கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க டைம் இருக்கோ, அவங்கள தான் ஏழை பங்காளன்னு சொல்கிறோம். ஏன்னா அவங்க வந்து உலகத்தின் பார்வைக்கு ஏழைகளாக இருக்காங்க, ஆனால் கடவுளின் பார்வைக்கு பணக்காரனாக தெரிகிறாங்க. இயேசு சொல்லுவார், கலியுகம் இறுதியில் யார் ஏழையாக இருக்காங்களோ அவங்க சௌபாக்கியசாலின்னு சொல்லிட்டு, பணக்காரங்களுக்கு ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு. அதுதாங்க உண்மை, அது அப்பட்டமான உண்மை. சிவன் கூட சொல்கிறாரு ராஜயோகத்தில், பரமபிதா பரமாத்மா சொல்லித்தராரு, நான் ஏழை பங்காளன். ஏழை அப்படின்னா குணங்கள் கம்மியாக இருக்கும், வசதி கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க பல பிறவிகளாக பக்தி பண்ணி ஓயிஞ்சு போயிட்டாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்பேற்பட்ட குழந்தைங்களை தான் இறைவன் தேர்ந்தெடுத்து தன்னோட மடியில் வச்சு சும்மா கோபுரத்தில் வைக்கிறாரு. இங்கே இருக்கிற பணக்காரங்களாம் கடைசியில் ஆன்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட போகுது. முதல் விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறேன் பதில், நான் கிடையாது. ராஜயோகத்தில் சிவன் எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரியா? நீங்கள் யார் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து அழிவற்ற ஆத்மா. இந்த உடல் அழியக்கூடியது, இந்த உடல் நீங்கள் கிடையவே கிடையாது. ஆண், பெண், முஸ்லீம், ஹிந்து, கிறிஸ்டின், புத்த, ஜெயினிசம் எல்லாரோட உடம்புலையும் ஓடுற ரெட் கலர் பிளட்டு தான். அதே மாதிரி எல்லாரோட உடம்புக்குள்ளேயும் ஒரு ஆத்மா இருக்கும். அது எப்படி இருக்கும்னா சின்னதாக புள்ளியாக இருக்குது, ஸ்டார் மாதிரி. உடலுக்கு ஒரு தந்தை, உயிருக்கு ஒரு தந்தை. உடலை கொடுத்த தந்தை அழியக்கூடியவர், உடலும் அழியக்கூடியது. ஆனால் உயிரை கொடுத்த தந்தை, அந்த ஆத்மாவோட தந்தை அழிவற்றவர். ஆத்மா எப்படி இருக்கும்? வெள்ளையா சின்னதாக புள்ளியா நட்சத்திரம் மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் ஆத்மாவின் தந்தை அதே மாதிரி தான் இருப்பார். வெள்ளையா குட்டியாக சின்னதாக நட்சத்திரம் மாதிரி இருப்பார். ஆனால் அவர் பரமபிதா பரமாத்மா உயர்ந்ததின் உயர்ந்தவர், கண்ணுக்கே தெரிய மாட்டார். இந்த கண்களால் அவரை பார்க்கவே முடியாது. ஞான திருஷ்டியால் தான் பார்க்க முடியும். சொல்லப்போனால் உங்கள் உயிரையே உங்களால் பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ நம்ம நிறைய பாவத்தை செஞ்சிட்டோம்.
கர்த்தர் சொல்லுவார், பாவம் செய்தவன் பிதாவை காண முடியாது. அது உண்மைதான். அந்த பாவத்தை போக்கணும் அப்படின்னா அந்த ராஜயோகத்தில் நம்ம ஆத்மாவை சிவன் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா இந்த உலகத்தை தாண்டி பல கோடி டிஸ்டன்ஸ் மேலே ஒரு உலகம் இருக்குது, பரந்தாமம். அங்கே தான் அவர் வந்து ஆக்சுவலாக இருக்காருப்பா. இந்த 5000 வருஷம் நாடகத்தில் கடைசி 100 வருஷம் கீழே இறங்கி வராரு. ஒரு வயோதிகர் உடம்புல வந்து சொல்லி கொடுக்குறாரு, நீங்கள் யார் நான் யாருன்னு சொல்லிட்டு. ஸோ ஆத்மாவை மேலே எடுத்துகிட்டு போகணும் இந்த தியானத்தில். அப்போது உங்களுக்கு ஒரு விதமான புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த புத்துணர்ச்சியை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வேணுங்கிறத சாதிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். மேலும் விவரங்களுக்கு இந்த ராஜயோகத்தில் கடவுள் சொல்லி கொடுக்குறாரு, நம்ம இறந்தா எங்கே போவோம், இந்த உலகம் ஏன் இப்படி மோசமாக இருக்குது, ஏன் எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க, ஏன் எல்லாரும் ஃப்ராடாக இருக்காங்க, ஏன் எல்லாரும் பொய் பேசுகிறாங்க, என்னடா இது மோசமாக இருக்குது, ஆட்டோவில் ஏறுனா எக்ஸ்ட்ரா காசு கேட்குறாங்க, கை காணும் கலிகாணும் அபிஷ்டம் அபிஷ்டம் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு சொல்கிறாங்களே, ஒரு நல்லவனை கூட நான் பார்க்க முடியல. இந்த மாதிரி பல விதமான கேள்விகள் புதிர்களுக்கு கடவுள் சொல்லிக் கொடுக்கிறது. நீங்கள் அவசியம் பாருங்கள். கீழே இருக்க லிங்க்கை அவசியம் பாருங்கப்பா. ஏன்னா இங்கே இந்த லிங்க்கில் கடவுளோட முதல் இடைக்கடை ஓட ஞானத்தை நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓம் சாந்தி.
Download Moj.